ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸ்கூலில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாக்கின் இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. Sri Ramana Vikas higher secondary school அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டீச்சர்ஸ் வாண்டட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. We are looking for the enthusiastic, innovative PG teachers to handle following subjects. அதாவது இனோவேட்டிவ் அப்படின்னும்பொழுது புதுசு புதுசாக உங்களுக்கு வந்துட்டு ஒரு பிள்ளைங்களுக்கு நீங்கள் சொல்லி கொடுக்குற விதத்துலேருந்து எல்லாமே வந்துட்டு இன்றைக்கி இருக்கிற பசங்களுக்கு ஒரு எந்துவாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தான் அந்த இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆவீங்க. ஓகேவா? ஸோ என்னென்ன போஸ்டிங் இருக்குன்னு பார்க்கலாம். Physics, chemistry, maths, botany, computer science, accountancy, commerce கேட்டிருக்காங்க. பிடி டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. Handle the subjects Tamil, English, maths, science, social, காமனாக 5 சப்ஜெக்ட்ஸ். ஸோ என்ன குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கணும்? பிடி டீச்சர்ஸ், சாரி பிடியில் பிஜி டீச்சர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா master degree with or without BEd. BEd இருந்தாலும் ஓகே தான், இல்லைனாலும் பரவாயில்லன்னு சொல்லியிருக்காங்க. பிடி டீச்சர்ஸ்க்கு bachelor degree with or without பிஎட்மே கேட்டிருக்காங்க. ஸோ இன்டர்வியூ டேட் வந்து 19ஆம் தேதி சாட்டர்டே ஏப்ரல் மந்த் நடக்குது. ஸ்கூல் கேம்பஸ்லேயே தான் இன்டர்வியூ நடக்குது. Sri Ramana Vikas higher secondary school எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கை டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டிரைவர்ஸ் கேட்டிருக்காங்க. கண்டக்டர்ஸுமே வந்துட்டு வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா அதாவது ப்ளீஸ் கான்டாக்ட் ஹெட் மாஸ்டர் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. 8903997092. ஸோ இது வந்து ஸ்கூல்ஸ் அப்படின்றதுனாலையோ காலேஜ் அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு கால் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா நிறைய கால்ஸ் வந்ததுன்னா அவங்களுடைய ப்ரொஃபஷனில் அது ரொம்பவே டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு டேட் கொடுத்துருக்காங்க, எந்த இடத்துல இன்டர்வியூ நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டைரக்ட் இன்டர்வியூ போய் அட்டன் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை ஜாப் தேடுற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.